Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்விக்கு எல்லா பரீட்சையும் முடிஞ்சிருது. தமிழ்ச்செல்வியும் எல்லா பரீட்சையையும் நல்லபடியா எழுதி முடிச்சிடுறாங்க. காலேஜில் இருந்து செமஸ்டர் எக்ஸாம் லீவ் விட்டதுனால தமிழ்ச்செல்வி வீட்டில் இருக்காங்க. அப்பந்தான் தமிழோட கையை பார்த்துட்டு, என்ன மாசமா இருக்கிறவ கை இப்படி முழுக்கட்டின்னு இருக்கு, கை நிறைய வளையல் போட்டிருக்கணுமே. ஆமா, தமிழுக்கு இது அஞ்சாவது மாசம்ல, அஞ்சு முடிஞ்சு ஆறுல தொடங்க போகுது, அஞ்சாவது மாசம் வளகாப்பு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி மோகனா கிட்டேயும் ராஜாங்கத்துக்கிட்டையும் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்துட்டு ராஜாங்க ரூமுக்கு வராங்க. ஐயா ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா உள்ள வரவும் வா ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கூப்பிடுறாரு. இங்க ராஜாங்கத்தை பார்த்தா ஃபைல் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஐயா ராசாங்கம், உன்கிட்ட ஒரு உதவியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், என்ன ஆத்தா உதவி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்னனாலும் பரவாயில்ல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், இல்லையா தமிழுக்கு இது அஞ்சாவது மாசம், அஞ்சாவது மாசம் ஆயிடுச்சுல, அதனால தமிழுக்கு வளகாப்பு நடத்தணும்யா, இந்த மாசத்துல இருந்தே அவ கை நிறைய வளையல் போட்டிருந்தாதான் வயிற்றுல இருக்கிற குழந்தைகளுக்கும் நல்லது அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், என்னது குழந்தைகளா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், அது வந்து வயிற்றுல இருக்கிற பிள்ளைக்கு நல்லதுயா, அதைத்தான் அப்படி சொல்லிட்டேன், அவளுக்கு வளகாப்பு பண்ணணும்யா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் இங்க ராஜாங்கத்தோட முகமே மாறி போயிருது. உடனே அப்பத்தா வந்துட்டு, என்னையா நீ முன்னாடி நடந்ததையே நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காதையா, அதெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துறியா, இப்ப தமிழ் செல்விக்கு அஞ்சாவது மாசம், அவ உண்மையிலேயே மாசமா இருக்கா, அவ கூட செக்கப்புக்கு நான் தான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன், அவளுக்கு வளகாப்பு நடத்தணும்யா, அதுக்கு நீதாயா சம்மதம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், இங்க பாரு ஆத்தா, நீ என்னமோ பண்ணிக்க, நான் அதை என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன், ஆனா அதுல வந்து கலந்துக்க இதுல வந்து கலந்துக்கன்னு என்னைய எதுக்கும் கூப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், எனக்கு இது போதுமியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா முகத்துல பார்த்தா அப்படி ஒரு சந்தோஷம். அடுத்து பார்த்தா தமிழ் வளகாப்புக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் தடபுடலா ரெடி பண்றாங்க. அவுட் ஹவுஸுக்கு பார்த்தா பந்தல் போடுறதுக்கு ஆட்கள் எல்லாம் வரவும் அதை சேது பார்த்துட்டு, என்ன இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஐயா இங்க பந்தல் போடுறதுக்கு வர சொல்லி இருந்தாங்க, பெரிய விட்டு அம்மா தான் வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட சொல்லவும், பெரிய விட்டு அம்மாவா, யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்பந்தான் பார்த்தா அப்பத்தா வாராங்க. ஏலே சேது, நான் தாண்டா வர சொன்னேன், நீங்க பந்தல் போடுற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் அவங்களும் பந்தல் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்பத்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்கு இப்ப இவங்க பந்தல் போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன விசேஷம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அப்பத்தா இப்ப நீ சொல்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சேது டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. இங்க பந்தல் போடுறவங்கெல்லாம் பார்த்தா பந்தல் எல்லாம் போட்டு மைக் செட் எல்லாம் மாட்டி சீரியல் செட் எல்லாம் போட்டு அவுட் ஹவுஸையே பிரம்மாண்டமா மாத்திடுறாங்க. இங்க அப்பத்தாவை பார்த்தா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. கிழவி ஏதாவது வாயை திறந்து சொல்லுதான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ள அப்பத்தாவை திட்டிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா நிறைய பூவு வளையல் செட்டு எல்லாம் கொண்டு வராங்க. பட்டு புடவை நகைன்னு சொல்லிட்டு மோகனாவை பார்த்தா ஒரு தட்டு நிறைய எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தமிழ் வந்து, அத்தை என்ன நடக்குது இங்க, அம்மாச்சி கிட்ட கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, நீங்க என்னடானா பூக்கூடை வளையலு புடவை நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வாரீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், தமிழே நாளைக்கு உனக்கு வளகாப்பு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், என்ன அத்தை சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமா தமிழே, எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணது அத்தை தான், அத்தை தான் அவர்கிட்ட பேசி சம்மதம் வாங்கினாங்க, அவரும் எதுவும் சொல்லல, அதான் நாளைக்கு உனக்கு வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், உடனே தமிழ் அப்பத்தா கிட்ட போய், என்ன அம்மாச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்களை வளகாப்பு பண்ண சொல்லி கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னடி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, இங்க பாரு, நான் என்ன சொல்றேனோ அதைத்தான் நீ கேட்கணும், இந்த வீட்டு பெரிய மனுஷியா நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும்தான் நீ கேட்டு நடக்கணும், என்ன புதுசா என்ன கேட்டு இதெல்லாம் பண்றீங்களான்னு கேட்கிற, ஏன் இதெல்லாம் உன்கிட்ட கேட்டு தான் பண்ணணுமா, நீ என் பேத்தி என் பேரனை கட்டினவ, இப்ப மாசமா இருக்க, இந்த வீட்டு வாரிச சுமந்துக்கிட்டு இருக்க, அஞ்சாவது மாசம் நம்ம வீட்டு வழக்கப்படி வளகாப்பு பண்ணியே ஆகணும், நீ கை நிறைய வளையலெல்லாம் போடணும், அதுக்காகத்தான் இப்படியெல்லாம் பண்றேன், உன்கிட்ட சம்மதம் வாங்கிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு தோணுச்சு நான் பண்றேன், நான் என்ன பண்றேனோ அதை நீ ஏத்துக்கிடணும், வாயை மூடிட்டு அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா தமிழை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டவும் தமிழால எதுவுமே பேச முடியல. அதே மாதிரி தமிழ்ச்செல்வி வீட்டுக்கும் அப்பத்தா ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க.
நாளைக்கு தமிழுக்கு வளகாப்பு, நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிடுறாங்க. அப்புறம் அப்பத்தா யோசிக்கிறாங்க, தமிழுக்கு மாசம் மாசம் செக்கப்புக்கு கூட்டிட்டு போற டாக்டருக்கும் ஒரு வார்த்தை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அந்த டாக்டருக்கும் பார்த்தா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தமிழுக்கு நாளைக்கு வளகாப்பு வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் அந்த டாக்டரும் வந்துட்டு சரிங்கம்மா நான் கண்டிப்பா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரும் சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தா இங்க மலர் வந்துட்டு தமிழை நல்லா அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. அப்பந்தான் சேது வந்துட்டு தமிழை பாக்குறாரு. தமிழுக்கு வளகாப்பு போடுறதுக்காண்டி பட்டு புடவை எல்லாம் கட்டி நகையெல்லாம் தமிழ் போட்டிருக்கிறத சேது பார்த்துக்கிட்டு இருக்காரு. வளகாப்புக்கு என்னமோ இப்பந்தான் புதுசா ரெடி ஆகுற மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழை முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்க வீட்டுக்கும் பார்த்தா ஆட்கள் எல்லாம் வந்துடுறாங்க. அதே மாதிரி தமிழ் வீட்டுல இருந்தும் வந்துடுறாங்க. தமிழ் செக்கப்புக்கு போற டாக்டரும் கார்ல வந்துடுறாங்க. எல்லாரும் வரவும் என்ன வளகாப்ப ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும் அம்மா ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா சொல்லவும் ஏலே சேது தமிழ் பக்கத்துல வந்து உட்காருடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கூப்பிடவும் அப்பத்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இங்க பாருடா ஆட்கள் எல்லாம் இருக்காங்க, நீ வந்து தமிழ் பக்கத்துல உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மிரட்டவும் சேதுவும் பார்த்தா தமிழ் பக்கத்துல வந்து உட்கார்ந்துறாரு. தமிழ் செல்விக்கு எல்லாரும் வளையல் போட்டு கன்னத்துல சந்தனம் எல்லாம் தடவி வளையல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் டாக்டரும் வந்துட்டு தமிழுக்கு வளையல் எல்லாம் போட்டு விட்டு கன்னத்துல சந்தனம் எல்லாம் தடவிக்கிட்டு இருக்காங்க. சேதுவும் எதுவும் பேசாம தமிழ் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. எல்லாரும் அழகா வளையல் போட்டு முடிச்சிடுறாங்க. எல்லாரும் வீட்டுக்கும் கிளம்பிட்டாங்க. ஆனா அந்த டாக்டரை பார்த்தா வீட்டுக்கு கிளம்பி போகல. அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு அந்த டாக்டரை கூப்பிட்டு, டாக்டர் உண்மையிலேயே அன்னைக்கு நடந்த விபத்துல தமிழ்ச்செல்வி வயித்துல வளர பிள்ளைகளுக்கு எந்த ஆபத்தும் இல்லைல்ல, ஒரு பிள்ளைக்கும் இன்னொரு பிள்ளைக்கும் எதுவும் எசக்கு பெசக்கா எதுவும் நடந்துல அப்படின்னு சொல்லிட்டு ரகசியமா அப்பத்தா டாக்டர் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த டாக்டர் வந்துட்டு, பாட்டிமா நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க, தமிழ் செல்வி வயித்துல இருக்கிற ரெண்டு குழந்தைகளுமே நல்லா ஆரோக்கியமா இருக்குங்க. அன்னைக்கு வழுக்கி விழுந்ததுனால தமிழ்ச்செல்வி காலில் மட்டும்தான் அடிபட்டிருக்கு, வயிற்றுல இருக்கிற குழந்தைகளுக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இங்க பார்த்தா டாக்டரும் அப்பத்தாவும் பேசிக்கிட்டு இருக்கிறத பின்னாடி இருந்து சேது கேட்டுடுறாரு. கேட்டதும் சேதுக்கு பார்த்தா அப்படி ஒரு சந்தோஷம். தமிழ்ச்செல்வி வயித்துல ரெண்டு குழந்தைங்க வளருது, அப்ப நமக்கு ரெட்ட வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷம். அடுத்து பார்த்தா எல்லாரும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா சேதுவை கூப்பிட்டு அப்பத்தா சொல்றாங்க, இங்க பாருடா சேது, நீ இப்ப தமிழ்ச்செல்வி கையில வளையல் போட்டு சந்தனம் பூசி விடு. உன்னையே நான் இத எல்லாரும் இருக்கும்போதே செய்ய சொல்லி இருக்கணும். எல்லாரும் இருக்கும்போது செய்ய சொன்னா நீ ரொம்ப வீராப்பு பிடிப்ப. அதனால தான் இப்ப எல்லாரும் போனதுக்கு அப்புறமா சொல்றேன். நீ தமிழ்ச்செல்வி கையில ரெண்டு ரெண்டு வளையல் போட்டு விட்டு அவ கன்னத்துல சந்தனம் தடவி ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் சேதுவும் பார்த்தா எதுவுமே பேசாம டக்குன்னு வளையல் போட்டு கன்னத்துல சந்தனம் எல்லாம் தடவி தமிழ்ச்செல்விக்கு ஆசீர்வாதம் எல்லாம் பண்றாரு.